நல்லா அதை புரிஞ்சுக்கங்க. தர்மசாலையில இவ்வளவு நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள் தான் வள்ளலார் சொன்ன முதல் ஒன்று. இந்த உலகத்துக்கே தந்த தர்மசாலை. தர்மசாலையினுடைய கோட்பாடு, அதனுடைய உண்மை இதுதான். அடுத்தாப்புல அருள் உணர்வு பெற்று சிதாகாச உணர்ச்சியை கொண்டு அவன் ஆண்டவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடியவனுக்கு ஒரு தகுதி வேண்டி இருக்கிறது. என்ன தகுதி என்றால், உலகத்திலே போறதுக்கு இந்த ஆறறிவு பயன்படும். உள்ளே இருக்கக்கூடிய கடவுள் பகுதி போவதற்கு இந்த ஆறறிவு பயன்படாது. அதனால அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அறிவு இவனிடத்துல விளைவு கொள்ள வேண்டியிருக்கிறது என்று உணர்ந்துதான் வள்ளற்பெருமான் அந்த காலத்திலேயே வேத பாடசாலை ஒன்று அறிவை வளர்ப்பதற்கு, ஞானத்தை கொடுப்பதற்கு, அருள் அறிவு உணர்த்தப்படுவதற்கு வேத பாடசாலையை ஆரம்பித்தார்கள். இது வேத பாடசாலை ஏன் ஆரம்பிக்கப்பட்டது என்றால், இவன் அருள் உணர்வு இன்னது என்று அறிந்து கொண்டு சிதாகாச உணர்ச்சியை பெற்றவனாக இருக்கிறான். அவனுக்கு வழிகாட்டுவதற்கு அருள் அறிவு இவனிடத்திலே விளைவு கொள்ள வேண்டி இருக்கிறதுனாலே அந்த வேத பாடசாலையில ஞானத்தை இவன் படிக்க வேண்டியவனாக இருக்கிறான். அப்போ நமக்கு அதுக்கு கரணம் வேண்டும், மனம்தான் முக்கியம். ஞானம் படிக்கிறதுக்கு மனம்தான். அப்போ இந்திரிய ஒழுக்கத்தினாலே ஒரு மனிதன் அடையக்கூடியது எது என்றால், முதலிலே இவனுக்கு ஆறறிவிலே இருந்து ஏழாவது அறிவு விளைவு கொள்கிறது கரண ஒழுக்கத்தினாலே. அது வேத பாடசாலையிலே பயின்றால், மற்ற இடத்துல ஏழாவது அறிவு வராது. கரண ஒழுக்கத்தினாலே வேத பாடசாலையிலே, ஏனென்றால் வேத பாடசாலையிலே பயிலக்கூடியவன் கடவுள் வழிபாடு பண்ணக்கூடியவனாக இவன் இருக்கிறான். எல்லாவற்றையும் கடவுளாக பார்த்து கொண்டு தன்னிடத்திலே வரக்கூடிய கடவுளுக்கு கடவுள் வழிபாடு செய்து அவர்களுடைய தேவைகளை துன்பங்களை நீக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால அவனுக்குத்தான் இது உரிமையுடையதாக இருக்கிறது என்பதற்காக இந்த வேத பாடசாலையிலே படிக்கின்றவன் தான் சத்விச்சாரம். சத்விச்சாரம் என்பது வேத பாடசாலையிலே சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி. அதிலே மனிதனுக்கு அருளறிவு வரப்படுகிறது, அருளறிவு திரட்டப்படுகிறது கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி அருளறிவு வர வர இவனுக்கு பிரபஞ்ச ஞானம் வருகிறது. பிரபஞ்ச ஞானம் வர வர இவனிடத்தில் இருக்கக்கூடிய ஆசை, அவா, வெகுளி, மயக்கம் அத்தனையும் காணாமல் போய்விடுகிறது. இத்தனை காலமும் இந்த அவா வெகுளி மயக்கம் என்கின்ற அந்த பிரபஞ்ச மாயையிலே சிக்கி தவித்த ஒரு ஜீவன் இந்த வேத பாடசாலைக்கு முன்னாடி தர்மசாலையிலே கடவுள் வழிபாடு செய்க பழக்கப்படுத்தி கொண்டவதனால இவனுக்கு ஆறாவது அறிவு போய் பிரபஞ்ச ஞானம் என்கின்ற ஒன்று வருகிறது. இதற்கு என்ன அத்தாட்சி? பிரபஞ்ச ஞானம் இவனுக்கு வர்றது என்பதற்கு அத்தாட்சி என்றால் இவன் அவாற்ற நிலைக்கு வந்து தள்ளப்படுவான். எதுலேயும் அவா இருக்காது, வெகுளி இருக்காது, மயக்கம் இருக்காது. இந்த மூன்றும் இல்லாத நிலை ஏன் என்றால், ஆண்டவரே முதலிலே தன் உண்மையை மயக்கமாக இருட்டாக காட்டி வெளிச்சத்துக்கு கூப்பிடுவார். அப்பத்தான் எடுத்த உடனேயே வெளிச்சத்தை காட்டினால் இருட்டினுடைய உண்மை இவனுக்கு புரியாது. அதனாலே இருளிலே தள்ளி பின்பு வெளிச்சத்துக்கு வரும்போது ஆகா எல்லாமே தெரிகிறது. அந்த எல்லாமே தெரிகிறது என்பது ஏழாவது அறிவு.
மயக்கத்திலே இருந்து ஒருவனை விடுவித்த போது ஆறறிவு என்பது கனவு நிலை, மயக்க நிலை. கனவுலே இந்த உலகத்தை கண்டுகொண்டு தன்னுடைமை, தேகப்பற்று, கலஸ்தரப்பற்று எல்லாமே பற்று மயமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவனுக்கு இந்த பிரபஞ்ச ஞானம் தோன்றுவதற்கான வேதம் படிக்கின்றதுனால, சத்விச்சாரத்தினால, அதனால ஏழாவது அறிவு விளைவு கொள்ள கொள்ள இவனிடத்துல இருக்கக்கூடிய எல்லா பற்றும் விலகி நிற்கும். கடவுள் பற்று ஒன்றுதான் இவனை பற்றி கொள்ளும், அதான் வந்து பற்றி கொள்ளும். இவன் பற்றிய பற்றுக்கள் எல்லாம் ஓடி போய்விடும். அப்போ அருள் அறிவை இவன் பெறுகின்ற மார்க்கம் வேத பாடசாலை. அப்போ இவன் வந்து அருள் அறிவை பெற்றுக்கொண்ட ஒரு சன்மார்க்கியாக ஆகும்போது அவன் அப்போதுதான் சத்திய ஞான சபை வழிபாடு பண்ணுகின்ற ஒரு தகுதி. சத்திய ஞான சபையை வழிபாடு பண்ணுகக்கூடிய தகுதி யார் என்றால் ரெண்டு பள்ளிக்கூடத்திலே இவன் படித்தவனாக இருக்க வேண்டும். ஒன்று தர்மசாலை பள்ளி, அடுத்து சத்விச்சாரத்தாரால வேத பாடசாலையை கற்றவனாக, பிரபஞ்ச ஞானம் அடைந்தவனாக, அந்த பிரபஞ்ச ஞானத்தினால சித் பிரபஞ்சமாக விளங்கக்கூடியவனுடைய உடலிலே இருக்கக்கூடிய அந்த ஞானம் அவனுக்கு புரிகிறது. இந்த உடலிலே ஞானத்தினாலே ஆண்டவர் எங்கே இருக்கிறார் என்பது புரிகிறது. அவருடைய அருள் சக்தி என்ன வேலை செய்கிறது என்பது புரிகிறது என்று. ஏனென்றால் இவனுக்கு இதுவரைக்கும் புரிஞ்சது எல்லாமே ஜீவசக்தி தான். இந்த உலகத்தோடு தொடர்பு கொண்டதுனால ஜீவசக்தி ஒன்றுதான் இவன் அனுபவித்தவன், அருட்சக்தியை அனுபவித்தது இல்லை. காரணம், இவனுக்கு ஞானம் ஏற்படாத காரணம். இப்போ அருள் சக்தியினுடைய உணர்வு தர்மசாலையிலேயே ஊட்டப்பட்டு அது அருள் அறிவாகி மிருள மிருள ஒளிர ஆரம்பிக்கிறதுனால இவனுக்கு தன்னிடத்துல இருக்கக்கூடிய அருள் சக்தி அந்த உணர்வு அனுபவம் இவனுக்கு வருகிறதுனால அருள் சக்தி எதை என்ன செய்கிறது? கண்டத்துக்கு மேலே இருக்கக்கூடியது அருள் சக்தி, கண்டத்துக்கு கீழே இருக்கக்கூடியது வந்து கடவுள் வந்து ஜீவசக்தியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால மேலே இருக்கக்கூடிய அருள் சக்தியை கொண்டு அருள் ஆண்டவரை இவன் உணர ஆரம்பிக்கிறான். அருள் ஆண்டவரை உணர ஆரம்பிக்கின்ற உண்மையை கொடுக்கக்கூடியது ஞானம். ஞானம் என்பது அத்தியாவசியமான ஒரு அனுபவம் மனிதனுக்கு. ஞானம் யாருக்கு வரும் என்று ஒரு கேள்வி. ஞானம் வந்து இந்த உலகத்துல நிராசையோடு வாழ்க்கை நடத்தக்கூடியவன் யாரோ அவனுக்கு ஞானம் வரும். அதனால தான் வந்து உலக போகத்திலே வெறுப்பும் ஜீவர்களிடத்திலே தயவும் கடவுளிடத்திலே அன்பும் வேண்டும் என்று வள்ளலார் சொன்னார். அப்போ பிரபஞ்ச போகம் என்கின்ற உணர்வு ஆசை இருக்கின்ற வரைக்கும் மீள முடியாது, பிறவிதான் வந்து கொண்டே இருக்கும். எப்போது நமக்கு அறிவிலே இந்த ஞானம் உணர்த்தப்படுகிறதோ அப்போது நம்முடைய பிள்ளைகள் வீடு எல்லாம் அப்படியே இருக்கும். ஆனாலும் நாம் மட்டும் தனித்து இருப்போம். ஏனென்றால் நாம் கடவுள் சொரூபம். கடவுளுக்கு ஏது பாசபந்தம்? ஜீவகாருண்யத்துடைய லாபமே அன்பு. அந்த அன்பை கொண்டு அருளடைதல் சுத்த சன்மார்க்கம்.
அதனால சபையினுடைய சபாத்வாரம் ஆகிய இடத்துல இருந்து ஆண்டவனை வேண்ட ஆரம்பிக்கிறான். அந்த சபாத்வாரம் தான் புருவமத்திங்க. சபாதுவாரம் அதாவது அந்த ஆண்டவருக்கு விளங்கக்கூடிய திருச்சிற்றம்பலத்தினுடைய நுழைவாயில், அதுதான் சபாதுவாரம் என்கிறது. அது புருவமத்தி. அதனால தான் நீ சத்விச்சாரத்தாலே கடவுள் உண்மையை அறிந்து கொண்டே கடவுளிடத்திலே வேண்டிக் கொண்டு என்னுடைய முதல் முதல் திரையாக இருக்கக்கூடிய பச்சை திரையை நீக்கிவிடு ஐயா, உன்னுடைய உண்மையை எனக்கு காட்டு என்று அவனிடத்திலே கதறி கதறி அழுது அவன் சத்துவிச்சாரம் பண்ணணும். அப்போ ஆண்டவர் என்ன செய்வார் என்றால், அந்த பச்சை திரை ரெண்டு ரெண்டு கூறாக இருக்கிறது. கீழே அழுத்தமாக இருக்கக்கூடிய கரும்பச்சை, மேலே பொன்வண்ணமாக இருக்கக்கூடிய பொன்மை பச்சையாக இருக்கிறது. அப்படி பொன்மை பச்சையை இருக்கிறதுனால கரும்பச்சையை வந்து இவன் படாத பாடுபட்டு கதறி அழுவதை பார்த்து பொறுக்க முடியாத ஆண்டவர் இவனிடத்துல வந்து பச்சையில கீழே இருக்கக்கூடிய அந்த கரும்பச்சையை நீக்கி விட்டு செல்வார், நீக்கி விட்டுறார். அப்ப அந்த கரும்பச்சை எது என்றால் இகலோக நாட்டம். கரும்பச்சை எது இதுவரைக்கும் இவனை ஆட்டி வைத்தது என்றால் இந்த உலகப்பற்று, பந்துக்கள் பற்று, கலஸ்தர பற்று எல்லாமே இந்த இகலோக நாட்டத்தை குறித்து இருக்கக்கூடியது. அந்த பற்றை நீக்கிவிட்டு போனதுனால இவனுக்கு பொன்மையில் பச்சை ஆகிய அந்த கடவுள் நாட்டம் வருகிறது. அந்த கடவுள் நாட்டம் என்கின்ற ஒன்றை இவன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வேத பாடசாலையிலே அருள் அறிவு என்கின்ற சத்விச்சாரத்தை பயிலுகிறான். பயின்ற போது தன்னுடைய யதாஸ்தான மனம் தானே இங்கே பயிலுது. பயிலுகின்றது யார் என்றால் மனம், கரண ஒழுக்கம். கரண ஒழுக்கத்தினாலே அருளறிவு ஒளிவிட ஆரம்பிக்க ஆரம்பிக்க நமக்கு இருக்க வேண்டிய இடம் வந்து இந்த உடல் அல்ல, இந்த உலகம் அல்ல, புருவ மத்தியிலே இருக்கக்கூடிய கடவுளினுடைய நுழைவாயில் என்று அது தன்னால் அங்கே போய் அடங்கி நிற்கும். அதனாலே தான் நான் புருவ மத்தியிலே மனத்தை வைத்து பழகணுங்கிறது சுத்த சன்மார்க்கத்திலே சொல்லாமல் சொல்லுகின்ற அனுபவம். அதை யாரும் மறுக்கக்கூடாது. புருவ மத்தியிலே மனத்தை வைத்து நீங்கள் சுத்த சன்மார்க்கத்தை ஆரம்பிக்கலை என்றால் அறிவு மயக்கம் நிறைய இருக்கு. ஏனென்றால் நீங்களே பாருங்க, எப்படி வரிசைப்படுத்தி நமக்கு சுத்த சன்மார்க்கத்தை வள்ளற்பெருமான் கொடுத்து புருவ மத்தியிலே மனத்தை வை என்று சொல்லியிருக்கிறார். இப்போ புருவ மத்தியிலே மனமானது போய் நின்று கொண்டது, எல்லாருக்கும் விளங்குது. இப்போ இது வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் அடிக்கடி பேசக்கூடிய பொருள் அல்ல. இது சந்தேகம் எது இருந்தாலும் இன்றே கேட்டு ஜீவகாருண்யத்தை நன்கு புரிந்து கொள்ளுங்க. இப்போ மனம் வள்ளலார் சட்டப்படி, வள்ளலார் போட்ட அந்த கட்டளைப்படி பூர்வ மத்தியிலே போய் நிற்கிறதற்கான பழக்கத்தை நாம் கேட்டுக்கொண்டோம். ஏனென்றால் அந்த மனம் அந்த இடத்திலிருந்து தான் அந்த சிற்றம்பலத்தை நோக்கி அது யாத்திரை பண்ணும். அதுக்கு கீழே நெஞ்சு பகுதியிலே மனமானது இருந்தால் உலகத்தை நோக்கித்தான் அது யாத்திரை பண்ணும். கடவுள் இருக்கிற பகுதிக்கு அது போக முடியாது.
அதனால அது அந்த புருவ மத்தியிலே மனத்தை வைத்து இவன் அங்கே ஒரு வழிபாடை ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது. அது என்ன வழிபாடு என்றால் சாமி ஞானாலய வழிபாடு என்கிறார். அத ஞான ஆலய வழிபாடு. ஏனென்றால் ஆண்டவர் ஆலயமாக ஏற்றுக்கொண்டது திருச்சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய ஆன்மா. அந்த ஆன்மாவை நோக்கி போகின்ற யாத்திரைக்கு இவன் ஞானாலய வழிபாடு பண்ணிக்கொண்டே உலகத்திலே ஜீவகாருண்ய தொண்டும் சத்விச்சாரத்தாலே தன்னைத்தானே உணர்ந்து நிற்கின்ற உண்மையையும் அறிந்து கொண்டு அருள் அறிவை இவன் வந்து வளர்த்து கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது.